சரி, நாங்கள் 5700 ஏக்கரை கொடுக்க தயாரா இருக்கோம். அதுக்கு முன்னாடி டிஎல்எஃப் இருக்குல்ல, அதே பரந்தூர்ல இருந்து ஏகனாபுரத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஎல்எஃப் ஓட 500 ஏக்கர் இருக்கு. முதல்ல டிஎல்எஃப் வாங்கு, டிஎல்எஃப் வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் TRA homes and private limited யாரு? சென்னையில தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து நிப்பார்ல சேகர் பாபு பினாமி டிஆர்ஏ, அதை வாங்கு 500 ஏக்கர். அப்படியே கீழே வா. போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த தேசபந்துன்னு ஒருத்தர், மன்னார்குடியை சேர்ந்த தேசபந்து. அந்த தேசபந்து பந்து மாதிரி 250 ஏக்கர் வச்சிருக்காரு. தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ்குமார் பேர்ல எந்த ஊர்ல டேட்டாவோட வந்திருக்கோம்ல, எந்த ஊர்ல தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம், பரந்தூர் பக்கத்துல ஏகனாபுரம் பக்கத்துல புள்ளலூர் கிராமத்துல 250 ஏக்கர். எப்ப வாங்கினது? 2019ல. இங்கிருந்துதான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது. இந்த புள்ளலூர் கிராமத்துல தேசபந்துக்கு 250 ஏக்கர் வாங்க காசு கிடையாது. காசு கொடுத்தது சசிகலா. சசிகலா ஏன் காசு கொடுக்கணும்? சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட ஸ்டார்ட் பண்றாங்க. சசிகலாவுடைய பினாமி தேசபந்திற்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அந்த ஏர்போர்ட் கிட்ட டிஆர்பி ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது? ஏன் வந்துச்சு உங்களுக்கு? சசிகலா பினாமி தேசபந்துவுக்கும் டிஆர்பி ராஜாவுக்கும் என்னடா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அப்போ